எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது சிங்கம் களை இறங்கிடுச்சே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிஜிஎம்லாம் போட்டு பில்டப் தராங்க. ஆக்சுவலாக ஸ்டார்டிங் எல்லாமே நல்லா தாங்க இருக்குது விஜய் சேதுபதி கிட்ட. ஆனால் ஃபினிஷிங் சரியில்லையப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எல்லா வாரமும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன, விஜய் சேதுபதி வருவார் கண்டிப்பாக, எல்லாரும் கேள்வியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேள்வியும் பார்த்தீங்கன்னா புல்லட் மாதிரி பாயும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்போம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு போயிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா வார வாரம் நடந்துகிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் இந்த வாரமாவது ஏதாவது பண்ணுறாரு பார்க்கலாம். ஆனால் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா வாரமும் பார்த்தீங்கன்னா ப்ரோமோவில் கொஞ்சம் ஹைட் பண்ணி வைப்பாங்களே, இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர எப்பவுமே சொல்லுவார் 4லேருந்து 5 கேள்வி தான் அதிகபட்சம் ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவார்னு. அதில் 2 கேள்வி என்ன அப்படின்றத விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு கேள்வி என்னன்னா, இந்த ஸ்கூல் டாஸ்க் வச்சாங்களே, இந்த ஸ்கூல் டாஸ்க்ல வந்து யார் யாரெல்லாம் கேரக்டர்ல இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டு எல்லாரோட ஒப்பீனியனும் கேட்பாரு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கே ஒரு ஹாஃப் அன் அவர் முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்க. ஒரு பிரேக் போயிட்டு வந்துருவாரு. அடுத்த கேள்வி என்னன்னு அவரே சொல்றாரு அதையும். அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த ரொம்ப நாள் கழிச்சு இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு ஸ்கூல் பசங்களாம் நடிச்சிருக்கீங்களே, அது எப்படி உங்களுக்கு ஃபீல் நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி அடுத்த கேள்வி கேட்கிறாரு. ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹாஃப் அன் அவர் அப்படியே ஓடிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த பிரேக் போயிட்டு வந்துருவாரு. ஸோ இப்போ அவர் கேட்க வேண்டிய கேள்வியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கேள்வியை ப்ரோமோலேயே சொல்லிட்டாரு என்னென்ன கேள்வி கேட்க போறேன் அப்படின்றது. ஆல்மோஸ்ட் இப்போயே நம்ம ஒரு கெஸிங் வந்துடணும், ஓகே ஷோ இப்படி தான் போக போகுது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் எல்லா வாரமும் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதுதான் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதை வச்சு சொல்கிறேன், I think இந்த வாரமாவது இவ்வளோ அடு. ஏன்னா லாஸ்ட் வீக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை போட்டு போல போலன்னு பொழந்துட்டாங்க. ஆக்சுவலாக ரிவ்யூவர் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் நிறைய செலிபிரிட்டிஸ் இருப்பாங்களே, அவங்களே அவங்களோட கமெண்ட்ஸில் அவங்களே அவங்களோட கருத்துக்களை என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து இன்டர்வியூவில் கொடுக்கும்போது சில பேர்கிட்ட கேட்குறாங்க. அப்பயே என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் சேதுபதி பண்ணுறது கொஞ்சம் சரியில்லை, ஏன்னா கேள்வி வந்து ப்ராப்பராக கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களே அவங்களோட கருத்துக்களை இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி மேக்ஸிமம் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படின்னும் போது இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே நம்ம மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது, இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா எல்லா கேள்வியும் அட்ரஸ் பண்ணி அவர் மேலே அந்த கரையை தொடச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா தான் இருக்கும். எதிர்பார்க்குறோம், ஆனால் நடக்குமான்னு தெரியலையே. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதிரி பேசிக்கான ஒரு கேள்வி கேட்டுட்டு எல்லாரோட ஒப்பீனியனும் கேட்குறாரு. ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் முடிக்க வேண்டிய விஷயம். மெயினான விஷயம் என்னன்னா, வீட்டுக்குள் நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் என்னென்ன பிரச்சனைங்க நடந்ததோ அந்த பிரச்சனைகளை மட்டும் எடுத்து வச்சு அதை தான் பெரிய இஷ்யூவாக மாற்றணும். அந்த அந்த பிரச்சனையை வச்சு எல்லாரும் கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது இல்லப்பா ரெண்டு பேருக்கும், ஏன்ப்பா மற்றவங்களாம் ஏன்ப்பா கருத்து சொல்ல, உங்களோட கருத்து என்ன இதில் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தவங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்குறாங்கன்னா இன்னொருத்த வந்து ஒரு பதில சொல்லும் போது தான் ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் வரும், ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வரும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் அது கண்டென்ட்டாக மாறும். இங்கே என்ன நடக்குதுன்னா ஆக்சுவலாக இவர் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை எடுத்து அது பெரிய இஷ்யூவாக மாற்றாம நார்மல் ஜென்ரல் கண்டென்ட் இருக்குல்ல அதை வச்சு மட்டுமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பெருசாக இஷ்யூவும் உள்ள கிரியேட் ஆக மாட்டுது. ஷோவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பொதக்குழியை நோக்கி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க விஜய் சேதுபதியான இன்னைக்கான ஷோவில் என்னென்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க, என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்றதை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.